அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை மரங்கொத்தி. சோம்பலால் வறுமையில் வாடிய ஒருவன் ஒரு மகானை சந்தித்து தனது வறுமையை போக்கும்படி வேண்டினான். அவனது சோம்பலை உணர்ந்த அந்த மகான் அவனுக்கு அதை உணர்த்த ஒரு கதையை கூறினார். ஒரு மரங்கொத்தி பறவை தன் கூரிய அலகால் டொக் டொக்கென்று மரத்தை கொத்தி கொண்டே அந்த மரத்தின் மேல் ஏறி தாவி தாவி ஏறியது. அதை பார்த்த ஒரு மனிதன், மூட பறவையே, எதற்காக மரம் முழுவதையும் கொத்தி கொண்டிருக்கிறாய்? இது வீண் வேலையல்லவா என்று கேட்டான். அதற்கு அந்த பறவை, மனிதனே, நான் என் உணவை தேடுகிறேன், தேடினால் கிடைக்கும் என்றது. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே தொடர்ந்து மரத்தை கொத்தி மரத்தில் ஓட்டை போட்டு அதற்குள் பதுங்கியிருந்த புழுக்களை எடுத்து உண்ண ஆரம்பித்தது. தனது உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மனிதனை பார்த்து, மனிதனே, நீயும் தேடு, மரத்திலும் மண்ணிலும் நீரிலும் ஏன் எல்லா இடங்களிலும் தேடு, உனக்கும் ஏதாவது கிடைக்கும் என்றது. கதையை சொல்லி முடித்த மகான், நீயும் இந்த பரந்த உலகத்தில் தேடு, உனக்கும் ஏதாவது கிடைக்கும், சோம்பேறியாக இருந்தால் வறுமைதான் கிட்டும் என்றார். நன்றி.